ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆடி வெள்ளிக்கிழமையுடன் வருகின்ற பிரதோஷம் மிகவும் ஒரு முக்கியமான நாள்னே சொல்லலாம். பிரதோஷ தினத்துல sivan கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி தரும் பொழுது தீராத வறுமையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக அதிலிருந்து வெளிவரலாம். கடன் தொல்லையிலிருந்தும் விடுதலை பெறலாம். பரம ஏழையை கூட பணக்காரராக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த அபிஷேக பொருள் நாளைக்கு கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அது என்ன பொருள் அப்படின்றதையும் ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal யூடியூப் சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள்ல பிரதோஷ தரிசனம் நீங்க தரிசிக்கும் பொழுது சுக்கிர யோகம் உங்களுக்கு அடிப்பது நிச்சயம். நாளை வெள்ளிக்கிழமை பிரதோஷ நாள்ல பிரதோஷ பூஜையை தவறாமல் நீங்க கலந்துக்கோங்க. கோவில்கள்ல வீட்டிலையும் சிவபெருமானுடைய வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. சுக்கிர யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். யார் ஒருவருக்கு சுக்கிர திசை நடக்கின்றதோ, சுக்கிர யோகம் இருக்கின்றதோ அவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படின்றது இருக்காது. நாளைக்கு வெள்ளிக்கிழமையில இந்த பிரதோஷம் வர்றதுனால ரொம்பவும் விசேஷம். பொதுவாகவே ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளுக்கும் அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும் இந்த மாதம் முழுவதையும். இதுல முக்கியமா நாளைக்கு நீங்க சக்தி தேவியை தரிசனம் செய்து, சிவனாரையும் தரிசனம் செய்து, நந்தி தேவரையும் தரிசனம் செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வரம் கேட்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா கோவிலுக்கு நந்தியார் பெருமானுக்கு அருகம்புல் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. செவ்வரளியும் வில்வமும் தவறாமல் கொடுங்க. வேண்டிய வரங்களை தந்தருள்வார் சிவபெருமான். சிவனுக்கு உரிய உகந்த வழிபாடுகள் நிறைய இருக்கு. மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரி பிரதோஷம் அதுல ஒரு நாள்லே சொல்லலாம். இந்த நாள்ல விரதம் இருந்து நம்ம சிவனை தரிசனம் செய்தா நம்ம என்ன வரம் கேட்கிறோமோ சிவபெருமான் அதை அப்படியே அருள்வார். முக்கியமாக வெள்ளிக்கிழமையில வருகின்ற இந்த பிரதோஷத்தை நம்ம சுக்கிரவர பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரதோஷத்துல நம்ம சிவபெருமானுக்கு உகந்த சில அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. முக்கியமா பூஜை அறையில sivan பார்வதி படம் இருந்தாலும் சரி, இல்ல நீங்க லிங்கம் வச்சிருந்தாலும் ருத்ராட்சம் வச்சிருந்தாலும் அபிஷேகமும் அலங்காரமும் தவறாமல் பண்ணிக்கோங்க. நட்சத்திரங்கள்ல திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானின் திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த நாள்ல நீங்க சிவபெருமானை தரிசித்தாலும் நல்லது.
நாளைக்கு திரியோதசி திதி, அதாவது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாளிலும் இந்த திரையோதசியில் வருகின்ற பிரதோஷ பூஜை தான் ரொம்பவும் விசேஷமானது. பிரதோஷ காலம் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்கு. முக்கியமா நாளைக்கு இந்த நேரத்துல எல்லா sivan கோவில்கள்லையும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க, நந்தியார் பெருமானுக்கு 16 வகையான அபிஷேகங்களும் நடைபெறும். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பெருமாள் அலங்கார பிரியன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர். அதனால லிங்கமே வடிவாக கொண்டு காட்சி தருகின்ற சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் குளிர குளிர நடைபெறும். ஒவ்வொரு கிழமையிலும் வருகின்ற பிரதோஷத்துக்கு சக்திகள் அதிகம். நாளைக்கு சுக்கிரவார பிரதோஷம், சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு நாள். கடன் நீங்கும், தரித்திரம் நீங்கும், பொருளாதார சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். ஏழையா இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு சுக்கிர யோகம் கிடைக்குங்க. கண்டிப்பாக நாளைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில கலந்துக்கோங்க. என்ன பொருள் வாங்கி தரணும் அப்படின்றத ஒவ்வொன்றாக பார்த்துடலாம். பொதுவான பொருட்கள் பால் வாங்கி தரலாம், தயிர் வாங்கி தரலாம், தேன் வாங்கி தரலாம், பன்னீர், சந்தனம், மஞ்சள், விபூதி இது எல்லாமே வாங்கி தரலாம். இதுல மிகவும் முக்கியமான ஒரு பொருள் எதுனா கரும்புச்சாறு வாங்கி கொடுங்க. கரும்புச்சாறு நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவது உறுதி. அதே மாதிரி வெண் தாமரை நாளைக்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. வெண் தாமரை வைத்தும் சிவபெருமானை நாளைக்கு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற இன்னல்கள் அனைத்தும் நீங்கும், துன்பம் விலகும், இன்பம் பிறக்க ஆரம்பிக்கும். அதனால நாளைக்கு தவறாமல் வெள்ளிக்கிழமை பூஜையில நீங்க அம்மனுக்கு விளக்கு போடணும். முக்கியமா எந்த விளக்கு போடணும் அப்படின்னா ராகு கால நேரத்துல நீங்க எலுமிச்சை தீபம் போட்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு பண்ணுங்க. இது காலை நேரம் பண்ணணும். வெள்ளிக்கிழமை ராகு கால வேளை 10:30 மணியிலிருந்து 12 மணி. இந்த நேரத்துல நீங்க எல்லா அம்மன் கோவில்களும் திறந்திருக்கும். இந்த நேரத்துல போயிட்டு விளக்கு போட்டுட்டு வாங்க. துர்கை அம்மனுக்கு சிவப்பு நிற பூக்கள் சாற்றி வழிபாடு செய்யுங்க. வீட்டிலையும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி செய்வது, முக்கியமான பொருட்களை வைத்து பூஜை எப்படி பண்ணுவது, இது எல்லாமே தகவல் நான் செய்முறை விளக்கத்தோட நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நாளை மாலை நேரம் பிரதோஷ காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணி கோவில்கள்லையும் பூஜை பண்ணுங்க. sivan உக்கு வில்வம் வாங்கி கொடுங்க. வீடுகள்லையும் பூஜை பண்ணுங்க. பிரதோஷ வேளையில இந்த ஒரு பூஜையை நீங்க செய்தால் அம்மனுடைய அருளையும் சிவபெருமானுடைய அருளையும் பரிபூரணமாக பெறலாம். ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை நீங்க இந்த பிரதோஷ வேளையில உச்சரிக்கலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கு தீராத வறுமையிலிருந்து விடுதலை செய்ய ஒரு நல்ல வழினே சொல்லலாம். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.